ஒரே நாட்டுக்குள்ள முப்பத்தி ஏழு மொழிகள் பேசுறாங்க. ஒரு சின்ன நாடு தான். ஆனா ரெண்டு தலைநகரங்கள் ஒரே நாட்டுக்குள்ளேயே இருக்கு. பெண்கள் ஒரு நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம்னு சொல்லித் தரக்கூடிய ஒரு நாடு. இன்னைக்கு நம்ம பல ஆச்சரியங்களை கொட்டி தரக்கூடிய ஒரு நாட்டுக்குள்ள தான் போக போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொலிவியா இந்த நாட்டோட அபிஷியல் பேர் புளூரிநேஷனல் ஸ்டேட் ஆஃப் பொலிவியா. வெறும் ரெண்டு கோடி மக்கள் மட்டும்தான் இங்க வாழ்றாங்க. இங்க முப்பத்தி ஏழு லாங்குவேஜஸ் இருந்தாலும் மக்கள் அதிகமா பேசக்கூடியது ஸ்பானிஷ் தான். இந்த நாட்டுல இங்கிலீஷ் பேசுறவங்க ரொம்ப ரொம்ப குறைவா இருக்காங்க. ஸோ டூரிஸ்டர்ஸா போகக்கூடியவங்களுக்கு சிரமம் ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். இது ஒரு லேண்ட்லாக் கண்ட்ரி அப்படின்றதுனால தரை வழியாகவும் ஆகாயம் மூலமா மட்டும்தான் இங்க போக முடியும். இந்த நாட்டுக்கு போய் சேர்றதுக்கு பெரு, பிரேசில், அர்ஜென்டினா, சிலி போன்ற நாடுகளை தாண்டுற மாதிரி இருக்கும். இந்த நாடுகள் எல்லாமே தான் பொலிவியாவோட சுற்று வட்டாரங்களா இருக்கு. பொலிவியா பேசிக்காவே ஒரு அமைதியான நாடுன்னு சொல்லலாம். இருக்கிற இடமே தெரியாம இருப்பாங்க. இங்க இருக்கிற யாருமே வன்முறையில ஈடுபட மாட்டாங்க. யாருமே கோபப்படக்கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு காமான பீப்பிள்ஸ் வாழக்கூடிய ஒரு நாடு தான் இந்த பொலிவியா. நம்ம ஊர்லலாம் பன்னிக்கறி சாப்பிட்றவங்கள ஒரு செகண்ட் வித்தியாசமா பார்க்குற வழக்கம் இன்னுமே இருக்கு. ஆனா பொலிவியால இருந்துகிட்டு நீங்க பன்னிக்கறி சாப்பிடல அப்படின்னா உங்களை வித்தியாசமா பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அங்க போர்க் மீட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அங்க எல்லார் வீட்லயுமே பிரேக்ஃபாஸ்ட்ல கண்டிப்பா பன்னிக்கறி இருக்கும். பொலிவியா அப்படின்னா உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாட்டுக்குள்ள போயிட்டாலே உங்களால பார்க்க முடியும். உயரமான பல விஷயங்களை நீங்க பார்ப்பீங்க. இந்த நாட்டுல டிட்டிகாக்கா அப்படின்ற ஒரு ஏரி இருக்கு. ரொம்பவே ஃபேமஸான ஏரிங்க. சவுத் அமெரிக்காலேயே அதிக ஃப்ரெஷ் வாட்டர் லேக் அப்படின்னா அது இதுதான். இந்த உலகத்திலேயே அதிக உயரத்துல இருக்கக்கூடிய ஏரி அப்படின்னாலும் அது இதுதான். இதை பார்க்கறதுக்காகவே பல டூரிஸ்டர்ஸ் இங்க வராங்க. இன்கா அப்படின்ற ஒரு இனம் இருக்கு. இந்த இனத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்கா இனத்தோட பிறப்பிடமே இந்த பொலிவியா தான். அமேசான் காட்டை பத்தி நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம். நம்ம சேனல்ல கூட அமேசான் பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த அமேசான் காடோட ஏழு புள்ளி ஏழு சதவீதம் இடம் இந்த பொலிவியா நாட்டுல டச் ஆகுது. ஒருவேளை நீங்க பேர்ட்ஸ் அண்ட் அனிமல் லவ்வர்ஸா இருந்தீங்க அப்படின்னா பொலிவியா உங்களுக்கு ஒரு சூப்பரான பிளேஸா இருக்கும். இதுவரைக்கும் நீங்க கேள்விப்படாத அரிய வகை விலங்குகளையும் பறவைகளையும் இங்க உங்களால ஈஸியாவே பார்க்க முடியும். பொலிவியா ஒரு பழமையான நாடு தான். இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம் தொடங்கி இங்க இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் வரைக்கும் பழமையான விஷயங்களை ரொம்பவே விரும்பக்கூடியவங்க. பொலிவியா அப்படின்னா நீங்க இதுவரை என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா வெளிநாடு ஒரு சூப்பரான நாடு அப்படின்லாம் நினைச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வெளி உலகம் தெரியாத நிறைய பழங்குடி மக்கள் பொலிவியால அதிகமா வாழ்றாங்க. இந்த ட்ரைபல் பீப்புள்ஸ்க்கு இன்னும் வெளி உலகமே தெரியாது. வெளியே ஒரு அட்வான்ஸ்டு உலகம் இருக்குன்னே தெரியாது. பொலிவியாவோட காட்டு பகுதிகளில் தான் இவங்க அவங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு வராங்க. நம்ம நாட்டுலலாம் டிராஃபிக் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம், ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா பொலிவியால டிராஃபிக் அப்படின்ற ஒரு பிரச்சனையே கிடையாது. டிராஃபிக் ரூல்ஸையும் கரெக்டா மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. சின்ன குழந்தைகளை கவர்ற விதமா சீப்ரா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பாதசாரிகள் எப்பவுமே அந்த கிராசிங்ல நிப்பாங்க. அவங்க குழந்தைகளை வழி நடத்துவாங்க. வரக்கூடிய கார், பைக்ஸ் எல்லாத்தையுமே வழி நடத்துவாங்க. மக்களும் அதுக்கேற்ற மாதிரி சரியா இருப்பாங்க. இவங்க யாருக்குமே கவர்மெண்ட் வேலை கொடுக்கல. எங்க நாட்டுல டிராஃபிக்கே இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் அதை நாங்க சரி பண்ணுவோம் அப்படின்னு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த நாட்டுல பாம்பு விஷம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எப்படி பிரேசில்ல அதிகப்படியான பாம்புகள் இருக்கோ அதே மாதிரி இந்த நாட்டிலையும் அதிகப்படியான பாம்புகள் இருக்கு. ஸ்னேக் ஒயின் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பொலிவியாவோட சில இடங்களை விசிட் பண்ணும்போது அங்க நிறைய பேர் நமக்கு welcome ட்ரிங்காவே இந்த ஸ்னேக் ஒயினை தான் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே இந்த நாட்டுல ரெண்டு தலைநகரம் இருக்கு அப்படின்னு சொன்னேன்ல, அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த நாட்டு மக்கள் இதை தான் அவங்களோட தலைநகரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா லப்பாஸ் தான் இந்த நாட்டோட ஒரு முக்கிய வணிக மையமா இருக்கு. இந்த நாட்டுல யாருக்கு என்ன தேவைனாலும் சரி இந்த லப்பாஸ்க்கு வந்தா கிடைக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஏன்னா இங்க கிடைக்காத பொருளே இல்லை. வீட்டுக்கு தேவையான சின்ன பொருள்ல இருந்து ஒரு முழு வீடையும் கட்டுறதுக்கான பொருட்கள் வரைக்கும் இங்க தான் சேல் பண்றாங்க. ஸோ ஒரு முக்கியமான வணிக மையமா இருக்கு. அதனால அந்த நாட்டு மக்கள் இதுதான் நம்ம தலைநகரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நாட்டோட அபிஷியல் தலைநகரம் இந்த சிட்டி தான். இதோட பெயர் சுக்கூர். ஆனா மக்கள் யாரும் இதை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் லப்பாஸ் தான் அவங்களோட தலைநகரம். பொலிவியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா அது ஒரு வளமான நாடு அப்படின்னு சொல்லலாம். அங்க பச்சை பசையென பாக்குற இடம் எல்லாமே ரொம்பவுமே சூப்பரா ரொம்பவும் வளம் வாய்ந்ததா இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய எஜுகேஷனும் கவர்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப மந்தமா இருக்கு. அதனாலேயே அங்க வாழக்கூடிய மக்களோட வாழ்க்கையும் ரொம்ப டவுனா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறதுக்கெல்லாம் ஆசைப்படுறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் திணிக்கிறாங்க. ஒரு நம்ம ஊர்ல ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தா போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. இதனாலேயே வெளிநாட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ் இந்த நாட்டுக்குள்ள வரதும் இல்லை. இதனால இவங்களோட வருமானமும் அதிக அளவுக்கு பெருக மாட்டேங்குது. இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுமே சுத்தமா சரி கிடையாது. கவர்மெண்ட் சொத்துக்களை பெருக்க நினைக்காம மக்கள் கிட்ட இருந்து புடுங்குறாங்க. சவுத் அமெரிக்கால பரவலா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அது ட்ரக்ஸ். அது இந்த நாட்டையும் விட்டு வைக்கல. எஸ், பொலிவியா ஆண்கள் முக்காவாசி பேர் ட்ரக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப அடிக்ட் அப்படின்னு சொல்லலாம். அவங்க காலையில எந்திரிச்சதுல இருந்தே ட்ரக்ஸை தான் எடுக்கிறாங்க. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எப்பவுமே போதையில இருக்க தான் இந்த நாட்டு ஆண்கள் கொஞ்சம் அதிகமா ஆசைப்படுறாங்க. இந்த நாடு டூரிசம்க்கு ஒரு ஃபேமஸான இடம் தான். ஆனா இந்த நாட்டோட சில பகுதிகளில் மட்டும் டூரிஸ்டர்ஸை கடத்துறதா நிறைய கேஸ் பதிவாயிருக்கு. இந்த நாட்டு ஆண்கள் கொஞ்சம் மந்தமானவங்க தான். அப்ப எப்படி அவங்க குடும்பத்தை நடத்துறாங்க அப்படின்னா, பொலிவியா ஆண்கள் எப்பவுமே ஒரு குடும்பத்தை வழிநடத்துனதே கிடையாது. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான் அவங்களோட குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. எஸ், ஆண்கள் முக்காவாசி பேர் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு நல்ல வேலையும் பொலிவியாக்குள்ள இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் பொலிவியாக்குள்ள கிடையாது. சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் இருக்கு. அதையும் ஆண்கள் அதிகமா பாக்குறது இல்ல. பெண்கள் தான் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அவங்களோட குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. பொலிவியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமுமே கிட்டத்தட்ட அந்த குடும்ப தலைவியை நம்பி தான் இருக்கு. சப்போஸ் நீங்க பொலிவியாக்கு போறீங்க அப்படின்னா அங்க லப்பாஸ் சிட்டியை நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணியே ஆகணும். பொலிவியாவோட ஒரு முக்கியமான எக்கனாமிக் சென்டர் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த இடத்த மட்டும் இவங்க பேணி பாதுகாத்தாங்க அப்படின்னா சவுத் அமெரிக்காவோட ஒரு பெஸ்ட் சிட்டியா இதுதான் இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சிட்டி இது. பொலிவியா ஒரு பழமையான நாடு அப்படின்னு நான் சொன்னேன்ல. ஸோ இந்த பழமையான விஷயங்களையும் இந்த நாட்டோட வரலாற்றை பத்தியும் தெரியறதுக்கு இங்க நிறைய நேஷனல் மியூசியம் இருக்கு. அதையும் நீங்க கண்டிப்பா சுத்தி பார்க்கணும். இந்த நாட்டுல ஏப்ரல் டு செப்டம்பர் தான் அதிகப்படியான மக்கள் சுத்தி பார்க்க வராங்க.
ஸோ அந்த டைமை நீங்களும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.